ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முருகருக்கு வந்து சஸ் தைப்பூசம் விரதம் இருக்கிறாங்க இல்லையா, அதில் வந்து ஆறு நாள் விரதம் வந்து எப்போ வந்து தொடங்க போகுது, தைப்பூசம் என்னைக்கு எப்படிலாம் விரதம் இருக்கிறோன்னு சொல்லி தான் உங்க கூட நான் டீட்டெயிலாக ஷேர் பண்ணி போகிறேன். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு நாள் விரதம் தொடங்க போகுது. டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை. அது மட்டும் இல்லாமல் கிருத்திகையும் கூட ரொம்ப சிறந்தது. ஆறு நாள் விரதம், நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருப்பாங்க. இருபத்தி ஒரு நாள், பதினோரு நாள், ஒன்பது நாள், ஆறு நாள், அஞ்சு நாள், மூணு நாள், ஒரு நாள் கூட விரதம் இருப்பாங்க. ஆறு நாளும் விரதம் இருப்பாங்க. ஆறு நாள் விரதம் ஸ்டார்ட் பண்ணுறவங்க நாளைக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க, ரொம்ப சிறப்பு. மு எத்தனை விரதம் இருந்தாலும் முருகருக்கு வந்து தைப்பூசமும் ஒரு சிறந்த விரதம். அது வந்து எப்படிலாம் இருக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களும், நம்ம தாய்ப்பால் கொடுக்குறவங்களும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உடம்பு சரியாதவங்களும் தைப்பூசம் வந்து விரதம் இருந்துட்டு தான், சாப்பிடாம இருந்த பட்னியாக இருந்து தான் விரதம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம சாமி கும்பிட்டு மனசார முருகரை நினச்சிட்டு கந்த சஷ்டி, திருப்புகழ், வேல்மாறல், கந்தபுராணம், ஓம் சரவண பவான்னு சொல்லிட்டு நம்ம மனசுலேயே நினச்சிட்டு முருகருக்கு நம்ம விரதம் இருந்தாலும் ஒரு விரதம் தான். சாப்பிட்டு கூட விரதம் இருக்கலாம், சாப்பிடாம பட்னியாக இருந்து தான் விரதம் இருக்கணும்னு சொல்லிட்டு அப்படி குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்குறவங்க அந்த மாதிரி இது பண்ணால் பேபியை வந்து அஃபெக்ட் பண்ணும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களும் சாப்பிடாம இருக்க முடியாது. அப்புறம் வந்து உடம்பு சரியாதவங்களும் மாத்திரை போடணும், அதனால சாப்பிடாம இருக்கக்கூடாது. அதனால் நம்ம மூணு பேரும் ச விரதம் அடுத்த வருஷம் கூட இருந்துக்கலாங்க. நீங்கள் வந்து உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா பால் பழம் விரதம் இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சா டைம் சாப்பிடுவாங்க, ஒரு டைம் சாப்பிடுவாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஒரு டைம் சாப்பிடாம ரெண்டு டைம் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு உடம்புக்கு எப்படி ஏற்றதோ அந்த மாதிரி வந்து விரதம் இருந்துக்கலாம். ஆனால் கட்டாயமாக நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலைலேருந்து காலையில் டைம்லாம் தூங்கக்கூடாது, நைட் டைம் தூங்கலாம். ஆனால் செருப்பு போட்டுக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலரால் செருப்பு போட்டு தான் வேலை செய்கிற மாதிரி இருக்கும் இருக்கும் கண்டிஷன் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க செருப்பு போட்டுக்கலாம், வேறு வழி இல்லை. ஏன்னா நம்ம வந்து சம்பாதிக்கணும், சம்பாரிச்சா தான் நம்ம எல்லாமே பார்த்துக்க முடியும். அதனால் செருப்பு போட்டும் இருக்கு, செருப்பு போட முடியாத சுச்சுவேஷனுக்கு போட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. டீ காஃபிலாம் அவங்க இதை பொறுத்துங்க. நம்ம குடிக்கணும்னு தோ மா குடிச்சிட்டு இப்போ சாப்பிட்டு நம்ம குடிச்சிட்டு திரும்பி சாப்பிட்ணும் அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஒரு டைம் நீங்கள் காலைல விரதம் இருந்தால் அந்த டைமில் காலைல காலைல நம்ம நாலு மணிக்கு இல்லை அஞ்சு மணிக்கு அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணிடுறோம் நான் விரதத்தை. திரும்பி பன்னெண்டு மணிக்கு வேணும்னா நம்ம வந்து காஃபியோ இல்லை சாதமோ ஏதோ சாப்பிட்டுக்கலாம். இல்லை நான் காலைல ஒரு பொழுது இருக்குன்னு சொல்லிட்டு காலைல டீ குடிக்கிறது, பால் குடிக்கிறது, தண்ணி தானே அது, தண்ணி இப்போ தண்ணி குடிக்கலான்னு சொல்கிறதுனால ஜூஸும் தண்ணி வகை சேர்ந்தது தானேன்னு சொல்லிட்டுலாம் குடிக்கக்கூடாதுங்க. தைப்பூசம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாந்தேதி ரெண்டாம் மாதம் இருபத்தி ஆறாந்தேதி இருபத்தி ஆறாவது வருஷம் வரப்போகுது, ஞாயிற்றுக்கிழமை தைப்பூசம். அப்புறம் பார்த்திங்கன்னா வேறு என்ன, பெட்டு மேலே தூங்கலாமா தூங்கக்கூடாதா? இப்போ குளிர்காலம் ஒரு பெட்ஷீட்லாம் நம்ம அழைச்சிட்டு வேணுமா தூங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதே வந்து கீழே வந்து பெட்ஷீட்லாம் அழைச்சிட்டு கீழே பெட்ஷீட் போட்டு அதுக்கு மேலே ஒரு டவலோ இல்லைன்னா வேஷ்டியோ அந்த மாதிரி போட்டுட்டு கூட நம்ம இருந்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து என்னது விரதம் இருக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லோரையும் திட்டிட்டு நம்ம வாயில் கெட்ட வார்த்தைலாம் பேசிட்டு அந்த மாதிரிலாம் இருக்கிறோன்னு சொல்லிட்டு விரதம்னு சொல்லிடக்கூடாது. நம்ம வந்து யார் மனசையும் புண்படுத்தாமல், நம்ம வந்து யாரையும் கஷ்டப்படுத்தாமல், நம்ம முருகா முருகா முருகான்னு சொல்லிட்டு அவரோட நாமத்தை சொல்லிட்டு நம்ம அவர் அவரையே முழுசாக நம்பிட்டு ஆறு நாள் நம்ம கரெக்டாக ஃபஸ்ட்டு நாள் முருகா நீ எனக்கு துணையாக இரு, நம்ம ஃபஸ்ட்டு நம்ம குலதெய்வத்துக்கிட்ட சொல்லிட்டும் விநாயகர் பெருமாள்கிட்ட சொல்லிட்டும் நான் வந்து நான் இந்த மாதிரி விரதம் இருக்கிறேன், எனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுங்கன்னு சொல்லிட்டு முருகர்கிட்ட, முருகா நான் உன்னை நினச்சி ஆறு நாள் விரதம் இருக்கேன், எனக்கு கண்டிப்பாக நடந்து நான் நினச்சது நடக்கணும் முருகா, நீ தான் துணையாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவரை மு முழு மனசாக நம்பிட்டு அவரையே நினச்சிட்டு ஆறு நாள் பூஜை பண்ணி நம்ம விளக்கேற்றலாம். ஒரு விளக்கேற்றலாம், ஆறு விளக்கேற்றலாம். ஆறு விளக்கும் நெய் தீபமாக ஏற்றினா ரொம்ப சிறப்பு. இல்லை ஒரு விளக்குனா நெய் தீபம் ஏற்றுறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்மளால் விரதம் நான் எதை நினைக்கிறேன்னா, நம்மளால் எதை நம்ம விரதம்னு நினச்சிட்டு அது கடைசி வரையும் பூர்த்தி பண்ணுறோமோ அதுதான். இப்போ நான் இதெல்லாம் செய்கிறேன்னு சொல்லிட்டு ஆசைக்கு செய்ய சொல்லிவிட்டு அப்புறம் அந்த ஆறு நாளில் ஒரு நாள் செய்ய முடியாமல் அந்த நம்ம விரதம் நின்றுச்சுன்னு சொல்கிறதுக்கு பதில் நம்மளால் ஆறு நாள் ஒரு டைம் தான் சாப்பிடாம இருக்க முடியும், ரெண்டு டைம் சாப்பிட்டு இருக்க முடியும். ஆனால் அதை நினச்சிட்டு ஆறு ஆறு நாள்லேயும் ஒரு டைம் மட்டும் விட்டு ரெண்டு டைம் சாப்பிட்டுக்கலாம். இல்லை இன்னொருத்தவங்க அப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆ மூணு டைம் சாப்பிடாம இருக்கேன்னு சொல்லிட்டு நடுவில் நின்றுச்சா அது நம்மளுக்கு தான் மனசு கஷ்டப்படும். அதனால் நம்ம நம்ம உடம்புக்கு எது ஒத்துழைக்குமோ அதை நம்ம நினச்சிட்டு முருகர்கிட்ட சொல்லிவிட்டு நம்ம இருந்தோம்னா அது கன்ஃபார்ம் நடக்கும், நல்லதே நடக்கும்னு நம்புங்க, எல்லாமே நடக்கும். முருகர் இருக்கார் துணையாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.